Hi friends, welcome to cookings. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி குடமிளகா வெஜ் ஆம்லெட் செஞ்சு பார்க்கலாம். வேண்டிய வீடியோக்கில் பார்க்கணும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படி போகலாம். இப்போ வந்து ஒரு குடமிளகாயை வந்துட்டு நான் ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி வந்துட்டு கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுலில் வந்துட்டு என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு அரை கப் வந்துட்டு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அப்புறம் ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ண போகிறோம். வந்து கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்துட்டு நம்ம திருவின திருவின கேரட் இருக்கு இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லாஸ்ட்டாக புதினா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வந்து குடமிளகாய் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ரெண்டு எண்ணத்தையும் நம்ம இதில் வந்து போட்டுடலாம். போட்டதுக்கப்புறமா அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம ஃபில்லிங்ஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது கூட வந்து ஃபில் பண்ணிடலாம். ஃபில் பண்ணி நல்லா வந்து அதை டோஸ்ட் பண்ணணும். ரெண்டு பக்கமே வந்துட்டு நல்லா ப்ரௌனாக ஆகணும். இந்த மாதிரி வந்து நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும்னு நம்ம எடுத்து வச்சிடலாம். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய குடமிளகா வெஜ் ஆம்லெட் சரி ஆயிடுச்சு. இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நம்ம எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன்.